இலங்கையின் பாரம்பரியமான ஒரு பலாக்காயை வச்சு தான் ஒரு கறி விருந்து உங்களுக்கு சமைச்சு காட்ட போகிறோம். இன்னைக்கு சைவம் தான் சாப்பிடணும், சைவம் தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாட்களில் இதே மசாலாவெல்லாம் போட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சைவம் சாப்பிட்ட ஃபீலே இருக்காது, அசைவம் சாப்பிட்ட ஃபீல் தான் இருக்கும்.
ஒரு ஆட்டுக்கறி போன்லெஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபீல் கொடுக்குது.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
இலங்கையின் பாரம்பரியமான ஒரு சைவ விருந்து தாங்க இன்னைக்கு உங்களுக்கு சமைச்சு காட்ட போகிறோம். அது எதுல இருந்துன்னு பார்த்தீங்கன்னா பலாக்காய், பலா பிஞ்சு. இந்த பலா பிஞ்சை எடுத்து ஒரு கறி குழம்பு மாதிரி செஞ்சோன்னு வைங்க, ஒரு தட்டு சோறாக இருந்தாலும் காலியாகும். நேற்று நைட்டு இலங்கையில் ஒரு நண்பர் வீட்டில் வந்து இதே பலாக்கறியை வந்து சும்மா சூப்பராக சமைச்சு கொடுத்துருந்தாங்க. ஒரு தட்டு சோறு பத்தலைன்னா பார்த்துங்க எப்படி சமைச்சிங்கன்னு கேட்டோம். அவங்க செய்முறை சொன்னாங்க. இன்னைக்கு அதே போல தான் இலங்கையின் பாரம்பரியமான ஒரு பலாக்காயை வச்சு தான் ஒரு கறி விருந்து உங்களுக்கு சமைச்சு காட்ட போகிறோம்.
இந்த இடத்துல பிலா பிஞ்சுகள் அதிக அளவில் விற்பனைக்கு இருக்கு. நீங்க எந்த ஒரு மார்க்கெட்ல போனாலும் கடைகளில் பார்த்தாலும் அவ்வளோ எளிதாக கிடைக்குது. நம்ம ஊர்ல அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காத பலா இது சீசன்ல மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் சொல்லி வச்சு வாங்கணும். இங்க அப்படி கிடையாது. இந்த மலைகள்ல அவ்வளோ எளிதாக கிடைக்கக்கூடிய பலா பிஞ்சை வச்சு தான் இன்னைக்கு ஒரு அருமையான காணொலி, ஒரு அட்டகாசமான கறி. அதை வந்து நீங்க ருசிச்சு பார்த்தா தான் தெரியும் அது அசைவமா சைவமானே. அந்த மாதிரி ஒரு கறி தான். நல்ல காரஞ்சாரமா இருக்கும், நல்ல ருசியான சமையல்.
குட் மார்னிங், வணக்கம்.
எங்க போறீங்க?
நான் போறேன், பெலாக்கா போடுங்க.
பறிச்சிட்டீங்களா?
ஆமா,
ஆ.
பெலாக்கா ரெடி.
ரெடி.
சுத்தி பிரதர் ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிப்போம்.
பலாக்கா சூப்பரா அரிகிறாரு. எப்படி நான் இப்படி தான் அரியணுமா?
இப்படித்தானே முதல் தோலை சீவிக்கணும்.
சீவிக்கணும்.
ஏ
நல்லா ஒட்ட சீவிக்க. இதுல என்னென்ன குழம்பெல்லாம் வைக்கலாம்னா?
இதுல எல்லா வகையான குழம்பும் வைக்கலாம்ண்ணா. கிளர் மாறாது, வெட்டி கேளாது. வெட்டி முடிச்சுட்டு தோலெல்லாம் சீவிட்டு கடைசியா கழுவிக்குவோம். அந்த சாக்குல மாதிரி இடத்துல சரி ஒரு தேங்காய் கொஞ்சம் பூசி கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் தொடச்சிடலாம்.
பால் வருது இல்ல, பாலை பூரா எடுக்கிறோம்.
அருமையான காய் நான் சமைக்கிறதுக்கு
அருமையான சூப்பரான காய், இளங்காய்னா நம்மளுக்கு தண்டு தேவையில்ல.
தேவையில்ல.
பொடி பொடியா வெட்டிக்கிறோமா?
ஆமாண்ணே, பொடி பொடியா வெட்டினா தானே டக்குன்னு வேகும்.
நேரடியாக வேக வைக்க போறாங்க.
ஆமா, நேரடியா வேக வச்சு சமைக்க போறாங்க.
இலங்கை பாரம்பரிய பலாக்காய் பிஞ்சு வறுவல்.
எல்லாம் கறி வறுவல்.
அதுக்கு நம்ம இப்ப தேவையான பொருட்கள் பார்க்க போறோம். ரைஸ் பிராண்ட் ஆயில், வெந்தயம், கடுகு உளுந்த பருப்பு கலப்பு, வெங்காயம், இடிச்ச இஞ்சி, இடிச்ச பூண்டு, ரம்ப இலை, தூளுப்பு,
தேங்காய் பால் சேர்த்துக்குங்க.
உருவி கருவேப்பிலை, இளம் பலாக்கறி, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மிளகு தூள்.
தொடர்ந்து நம்ம இலங்கையோட பாரம்பரிய உணவுலாம் பார்த்துட்டு வரோம். இப்போ அந்த வரிசையில் நம்ம இலங்கையோட பலா பிஞ்சி கறி வறுவல், இது வந்து ஒரு பாரம்பரிய உணவு, தொன்று தொட்டு இலங்கையில் செஞ்ச செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லார் வீட்லேயுமே இந்த பலா பிஞ்சுன்றது அதிக அளவில் விளையக்கூடிய இடமும் இலங்கை தான். ஸோ அதனால் பலா பிஞ்சு எல்லார் வீட்லேயும் செய்வாங்க. அந்த செய்முறையை எப்படி செய்யறது தான் இப்போ பார்க்கணும். அதுக்கு முன்னாடி பலா பிஞ்சுக்கு ஒரு மசாலா போட போகிறோம். மசாலா போட்டு அதோடு சேர்த்து இந்த கறி பண்ணுறது தான் அவ்வளோ சு சுவைன்றாங்க. நல்லா இந்த பலா பிஞ்சை நல்லா வெட்டி நம்ம அலசி கழுவி வச்சுருக்கோம். அதில் ஈரப்பதம் இருக்கும், அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே தேவையில்லை. வெறும் மசாலா மட்டும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டால் போதும்.
நாங்கள் ஒரு மீடியம் சைஸ் பலா பிஞ்சு எடுத்தோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி. ஏன்னா திரும்ப இதே சக்தி தூளை பயன்படுத்துவோம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போறோம். ஆமாங்க, கரம் மசாலா சேர்த்துக்க போறோம். ஒன்றும் பயமா சும்மா சூப்பரா இடிச்ச மாதிரியா வரக்கூடிய மிளகு பொடி ஒரு ஸ்பூன் அளவு. நல்லா மிளகு பொடியை அதில் சேர்த்துக்கிறோம்.
பார்த்துருப்பீங்க சமையல் எங்கே நடக்குது, ஆனால் தம்பியோட சிந்தனை எங்கே போகுதுன்னு. இந்த மாதிரி தான் இலங்கை வந்ததுலேருந்தே இருக்கிறாரு.
முதல்ல நீங்க பாத்தீங்க, இப்ப தம்பி பாக்குறாரு.
நான் நான்
அதான் எடுத்த ரெக்கார்டு.
இதை நல்லா இந்த பலா பிஞ்சோட கலந்து வச்சுக்க போகிறோம். இதில் இருக்கிற ஈரமே போதுமானதுங்க, அழகாக கோட்டாயிடும்.
மசாலா போடும்போது வேற லெவல் அழகா இருக்குடா. சீக்கிரம் போடுப்பா.
பலா பிஞ்சு பலா பிஞ்சை ரசித்து சாப்பிட்டவங்க இந்த உணவை கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டாங்க.
மணக்க மணக்க மசாலா போட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம சமைக்க போலாம் வாங்க.
இதில் உப்புத்தூள் மட்டும் சேர்க்க மாட்டோம். நம்ம இதை வந்து கறி பண்ணும் போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம உப்புத்தூள் சேர்த்துக்கலாம்.
இன்னைக்கு நம்ம சூப்பரா சமைக்க போறோம்.
எண்ணெய் இப்போ மிதமான சூட்டில் இருக்குது. இந்த கறிக்கு முக்கியமான தாளிப்பு பொருட்கள் வெந்தயம், அதே மாதிரி கடுகு கலப்பு. ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயமும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு கலப்பு
மீடியம் சைஸ் பலா பிஞ்சு எடுத்திருக்கோம். ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் தாராளமா சேர்த்திருக்கோம். நூறு கிராம் அளவுக்கு இடிச்ச பூண்டு, நூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு இடிச்ச இஞ்சி,
நல்லா இடித்து சேர்த்துக்கணும். இதுக்கு இந்த தாளிப்பு வாசனை தான் ரொம்ப முக்கியம்.
ஒரு நானூறு கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம்.
பிலா பிஞ்சிலையும் நம்ம என்ன மசாலா சேர்த்தோமோ அதே மசாலா தான் இப்போ இந்த தாளிப்பு வெங்காயத்தோட சேர்க்கணும்.
மஞ்சள் தூள்,
ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் கருப்பு
மிளகாய் தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள்.
மிளகுத்தூள்.
மிளகுத்தூள். ஸோ வெங்காயம் இந்த பதத்தில் வரும்போது மசாலாவை சேர்த்துக்கிறோங்க.
பலாக்கறியை இறக்க போகிறோம். இப்போ இப்படி இறக்குனாதான் நம்ம தனியெல்லாம் வேக வைக்காம டைரக்டா ஆயிலே வேகணும். ஒரு ரெண்டு ரம்ப இலை இந்த நேரத்தில் சேர்த்துக்குங்க.
இப்போ நம்ம மசாலா போட்ட பிலா பிஞ்சை இறக்கிக்கிறோங்க.
நல்ல மலைக்கு ஏற்ற காரம் சரமான கறி வறுவல் மாதிரி இருக்க போது.
சில பேர் இதை அவிச்சிட்டு தானே சாங்க கேட்பாங்க.
அவிச்சு சேர்க்கலாங்க. ஆனா அவிச்சு சேர்த்தீங்கன்னா பலா பிஞ்சுடைய முழு சுவை நம்மளால அனுபவிக்க முடியாது. ஏன்னா அவிச்சுட்டு அந்த தண்ணி ஃபுல்லாவே வடிகட்டிடுவாங்க, சக்கை தான் கிடைக்கும். கேரளால பலாக்காய்க்கு பேரே வந்து சக்கைன்னுவாங்க. அந்த சக்கை தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
எங்கள் மாஸ்டர் ஒரு சக்கை தான், கரும்பு சக்கை, எப்பயுமே கசக்கி போட்ட மாதிரி தான் இருப்பார்.
இல்லைங்க, எப்போ கரும்பு சக்கை ஆகுறதுக்கு முன்னாடி நாலு பேருக்கு இனிப்பா போய் உதவும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் நிற்கும். பேசுங்க.
ஒரு அரை கைப்பிடியால கருவேப்பிலை, உப்பு காட்டுங்க. தேவையான அளவு உப்புத்தூள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் நம்ம சக்தி மசாலா தாங்க.
ஆட்டுக்கறி மாதிரி இருக்கியா?
ம் அதனால தான் இது வந்து பிலாய் கறி. அடுத்தது நம்ம பிலா கறி நல்லா வேகணும். அதுக்கு ஏற்ற அளவு தண்ணி சேர்த்துக்கணும்.
இப்போ இதே செய்முறையில நீங்க கறியை பலாக்கறியை வேக வச்சு சேர்த்தீங்கன்னா நம்ம தண்ணி சேர்த்த டைமுக்கு நீங்க தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த பலா பிஞ்சு முக்கால் சதவீதம் வெந்த பின்னாடி தான் தேங்காய் பால் சேர்க்க போறோம். அப்படியே முக்கால் வேக்காடு வேக விட போறோம்.
மூடி வச்சிடும் இல்லையா?
கண்டிப்பாங்க. ஏன்னா இந்த இடம் நம்ம அவ்வளோ சில்லுன்னு இருக்கு, மூடி போட்டு வேக வைக்கணும்.
போட்டு எடுக்கணுமா?
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறாங்க.
போட்டு எடுக்கணுமா?
பெலாக்கா பிஞ்சு கறி வறுவலுக்கு இலங்கையில தேங்காய் பால் சேர்க்கறாங்க.
ஒரு எழுபது சதவீதம் நம்மளோட பலா பிஞ்சு நல்லா மசாலாவில் வெந்து வந்துடுச்சு. இந்த நேரத்தில் ஒரு அரை மூடி தேங்காய் பால் எடுங்க. ஒரே பால் எடுத்து சேர்த்துங்க.
மீல் மேக்கரு நம்ம சைவக்காரங்களுக்கு கறி மாதிரி இருக்கும். அதே போலதான் பெலா பிஞ்சு. இன்னும் சொல்ல போனா நம்ம ஊர்ல பெலா கறியே இருக்கு. இதனாலதான் காய்கறியவே கறி மாதிரி சுவையில சமைக்கக்கூடியதுனாலதான் மரக்கறி மரக்கறின்றாங்க.
காய்கறிலாம் சாப்பிட்டா கறியே மறந்துடுமா? அதான் மரக்கறி.
அப்படிங்களா? கறி மறந்துடுமாமா? அப்படி ஒரு கறி இருக்கு, வேணாங்க, நீங்களே சாப்பிடுங்க. நமக்கு எப்பயுமே கறி தான்.
ஓகேங்களா?
சிறப்பாக வந்துச்சு அது.
இதனாலதான் மரக்கறி கறி மாதிரியே வந்துச்சா. நம்ம இங்க வந்து வடி சாதத்தோட சாப்பிட்றதுனால கொஞ்சம் கிரேவியா வச்சிருக்கோம், அதாவது செமி கிரேவியா வச்சிருக்கோம். இதே அதை நீங்க வீட்டுல ஒரு பருப்போ ரசமோ வச்சுட்டு செஞ்சீங்கன்னா கொஞ்சம் ட்ரையா செஞ்சுக்கோங்க. சும்மா தயாராகிடுச்சு. இலங்கையுடைய பாரம்பரியமான சைவங்க. அந்த சைவத்துலதான் பலா கறி மாதிரியா சமைச்சிருக்கோம். இப்ப அதை சாப்பிட்டு ருசிச்சு உங்கள்கிட்ட சொல்ல போறோம்.
முதல்ல
முதலையா
முதல்ல பிளா கறி சரியா?
ம் ம் வா.
சூப்பர்ப்பா. இலங்கையிலே வந்து இவங்க மாஸ்டர்ன்றது வந்து இலங்கை பாரம்பரிய உணவை சமைச்சு மாஸ்டர்ன்றது சும்மா பக்காவா நிரூபிச்சிட்டாங்க. நம்ம ஊர் இந்தியன் மாஸ்டர் நினச்சேன், இவங்க வேர்ல்டு லெவல் மா மாஸ்டர் தான் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இலங்கை சுவை அல்லது என்ன ரொம்ப கொல்லுது.
நம்ம ஊற வச்ச அந்த பலா பிஞ்சு உள்ள வரைக்கும் மசாலா ஏறி இருக்கு, கறி மாதிரியே வெந்தும் இருக்கு.
ஒரு ஆட்டுக்கறி போன்லெஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபீல் கொடுக்குது. இந்த கிரேவியோட அந்த கறியோட இந்த கறி சாப்பிடும் போது நிஜமாக ஒரு மட்டன் கிரேவி சாப்பிட்ற ஃபீல் தான் கிடைக்குது. அட்டகாசமாக இருக்குது. ரெண்டு வாட்டி மசாலா போட்டோம், ஒரே மசாலா தான். ஒன்று கிரேவிக்கும் இறங்கணும், அதே மாதிரி பலா பிஞ்சுக்கும் இறங்கணும். அந்த அளவு காரம் இல்லை. அந்த தேங்காய் பால் அவ்வளோ அருமையான சுவை கொடுத்து வேறு லெவலில் இந்த பலா பிஞ்சு கறியை கொண்டு வந்திருக்கு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அட்டகாசமான ஒரு பலா பிஞ்சு கறி வச்சு சாப்பிடலாம்.
கலாக்கா பிஞ்சு அப்படியே உடச்சி விட்டு அப்படியே அள்ளி வாயில வச்சா எப்படி இருக்குன்றத மட்டும் நான் காட்டுறேன்.
உண்மையிலே சொல்கிறேங்க, நிறைய வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சைவம் தான் சாப்பிட்ணும் சைவம் தான் சாப்பிட்ணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாட்களில் நீங்கள் நாங்கள் செஞ்ச மாதிரியே இலங்கை பாரம்பரியமான இதே மசாலாவெல்லாம் போட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சைவம் சாப்பிட்ட ஃபீலே இருக்காது, அசைவம் சாப்பிட்ட ஃபீல் தான் இருக்கும். அந்த அளவுக்கு சும்மா ஸ்டாப்பாக இருக்குங்க. அதுவும் இந்த கிளைமேட்டுக்கும் சுட சுட சாதத்துக்கும் சும்மா அல்டிமேட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இலங்கையுடைய பாரம்பரியமான உணவுகள்லாம் நம்ம katrathukaialavu சேனலில் தொடர்ந்து காட்டிகிட்டே இருக்கோம். நீங்களும் நாங்கள் எங்களுடைய இலங்கை பயணத்தில் ரொம்ப ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. இதே ஆதரவை இன்னும் எங்களுக்கு மீண்டும் தொடர்ந்து கொடுங்க. இதே போல் நாங்களும் இயற்கையான அழகும் இலங்கையோட பாரம்பரியமான சமையல்களோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது katrathukaialavu குடும்பம். நீங்கள் நம்ம katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஆமாங்க, மறந்துட மாட்டீங்கல்ல, மறக்கவே கூடாது.
ஃபேஸ் ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லையும் பேஜ் இருக்கு, katrathukaialavu பாண்டி, அந்த பேஜை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.